நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி பகுதியில் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட இறைச்சி கடைகள், இருபதுக்கும் மேற்பட்ட காய்கறி கடைகள் செயல்பட்டு வருகிறது. இறைச்சி கழிவுகள் மற்றும் அழுகிய காய்கறிகள் தேசிய நெடுஞ்சாலை பள்ளிவாசல் அருகில் அனுமதியின்றி கொட்டப்பட்டு வருகிறது. இதனால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுவதோடு இறைச்சி கழிவுகளுக்காக தெருநாய்கள் ஒன்றுக்கொன்று சண்டை போட்டுக்கொண்டு சாலையில் குறுக்கே பாய்ந்து செல்கிறது. இதனால் இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் விபத்து ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படுகிறது. மேலும் கால்நடைகள் சாலையில் குறுக்கே நின்று கொண்டு போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்துகிறது. மேலும் இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் ஊராட்சி நிர்வாகத்திடம் நடவடிக்கை எடுக்க கோரி தகவல் அறிந்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கின்றனர். மேலும் இதனால் வாகன விபத்து ஏற்படாமல் இருக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்க கோரி சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் வட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
பொதுமக்கள் மக்களுக்கு எப்படின்னாக்கா, நான் இந்த இந்த குப்பை கொட்டுறதுனால வந்து நாய்கள் ஆடு மாடுகள் வந்து ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கு. மாவட்ட ஆட்சியர் வட்டாட்சியர் இருந்து சரியான ஒரு இதை பண்ண முடியாது. எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க. அந்த பஞ்சாயத்தில் சேர்மன் இருக்காங்க, ஒன்றிய கவுன்சிலர் இருக்காங்க, பிரசிடென்ட் இருக்காங்க, ஒரு அளவுக்கு லாய்க்கு இல்லை. அப்படியே கேவலமாக இருக்குது. திருப்பூண்டி கீழே ஒன்றியம் தான் கேவலமாக இருக்குது. அப்படியே அது சரியான நடக்கு வந்து நாகை மாவட்ட ஆட்சியாளர் கண்டிப்பாக இது இதுக்கு நான் இப்போ நாளைக்கே இதை பண்ணலனாக்கா இரவு நேரத்தில் ஆட்டுக்கோ ஆடு கோழி கோழி சம்மந்தப்பட்ட குடல்கள் இது மாதிரி போடுறதுனால இரவு நேரத்தில் வந்து நம்ம நாய்கள் உள்ளே போகிற உள்ள ஏகப்பட்ட விபத்து நடக்குது. அப்படியே அதுக்கான அரசாங்கம் தெளிவாக மாவட்ட ஆட்சியாளர் சேர்மன் அவர்களும் ஒன்றிய கவுன்சிலர் அவர்களும் வார்டு உறுப்பினர் அவர்களும் சரியான நடவடிக்கை எடுக்கணும். அப்படியே இதனால் ஏகப்பட்ட பாதிப்பு உடனடியாக.